இதுதான் அம்மாபாளையம் மெயின் ரோடு. அது Perambalur ரோடு, இது துறையூர் போகிற ரோடு. இது Perambalur துறையூர் போகிற ரோடு சென்டரில் தான். ஊருக்குள்ளே போகிற வழியில் அம்மாபாளையத்தில் நம்ம இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர் இருக்குது. இந்த லொக்கேஷன் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இப்படியே வந்தீங்கன்னா ஒரு 5-6 கடை தள்ளி பாருங்க, ஒரு மரம் இருக்கும். இந்த மரத்துக்கு அடுத்து நம்ம கடை தான். கண்ணையா டெய்லர், இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர். Lower, socks, shirt, T-shirt எல்லாம் நம்மக்கிட்ட அனைத்தும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நைட்டி கிடைக்கும், வாங்கிக்கலாம். கடையோட லொக்கேஷன் இதாங்க. இது பாருங்க, இதான் இந்த தண்ணி டேங்கு பக்கத்தில் இதான் நம்ம கடை. பாருங்க, இசை தமிழ் ரெடிமேட், கண்ணையா டெய்லர், இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர். சும்மா இந்த கடை முன்னாடி லோயரும் கொஞ்சம் சாக்ஸும் கொஞ்சம் சும்மா ஃபார்மாலிட்டி கொஞ்சம் ஒரு சாம்பிளுக்காக மாட்டியிருக்கேன். கடைக்குள்ளே தான் நிறைய சரக்கு இருக்குது. இதுதான் கண்ணையா டெய்லர். இதுதான் நம்ம கடை. சட்டி, ட்ராயர் சட்டி, சின்ன குழந்தைங்களுக்கு டிஷர்ட்டு, காட்டன் லோயரு, சாக்ஸு, இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற லோயரு, திருப்பூர் தயாரிப்பு ஷர்ட்டு. இந்த செக்குடு ஷர்ட்டு பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கும். இந்த 38லேருந்து 48 வரைக்கும் இருக்குது. அடுத்தது ஜாக்கெட் பெட்டு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக காட்டன் டிஷர்ட்டு இது பாருங்கள். இது L, XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குது. இது L, XL, double XL வரைக்கும் இருக்குது. இது டிஷர்ட்டு தான். எல்லாம் 250, கம்மி ரேட்டில் 100 ரூபாயில் கூட இருக்குது நம்ம கடையில். வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.